Oh. அரசாவுடைய மைதானத்திலே நிற்க வாய்ப்பு கொடுக்கப்படாத எமக்கு அல்லாஹ் சிறப்பை வைத்திருக்கிறாளா ஆண் கண்ணியவர்களே அல்லாஹுடைய நாளிலே நோன்பை நோற்பது யாரெல்லாம் நோன்பை பெற்றிருக்கிறார்களோ அல்லாவிற்காக அந்த நோன்பை நோற்றிருக்கிறார்களோ அபிஷர் அவர்கள் நச்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்ல சொல்ல

அரசாடி நாளிலே நோன்பை நோக்கி இருக்கக்கூடிய என்னுடைய முன் வருடத்துடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் நாம் சந்திக்காத சந்திப்போமா என்று தெரியாத அடுத்த வருடத்துடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும் இந்த ஒரு நாளிலே

ும்லகுல் ஹந்து அவனுக்குதான் புகழ்கள் அழைத்தும் செய்யும் கபீர் ஒவ்வொரு பொருளின் மீதும் அல்லாஹ் பேராற்றல் உள்ளவனாக இருக்கின்றான் இந்த தஸ்மீகை இந்த திக்கரை அரசாவுடைய மைதானத்திலே கலந்து கொண்டவர்கள் கூறுவார்கள் இது அரசாவுடைய மைதானத்திலே கலந்து கொள்ளாத முஸ்லிம்களுக்கும் இதை கூறுவது சுண்ணா கண்ணியக்குரியவர்களே மனநம் செய்து இந்த அரசாவுடைய நாளை முடிப்பதற்கு முன்னால் அதிகம் அதிகம் இந்த தஸ்மீகை நாம் செய்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் என்னுடைய பாவங்களை மன்னிப்பான்